இந்த வருஷத்தில் நடந்த மிக மோசமான மிகவும் பயங்கரமான ஒரு நிலநடுக்கம் தான் Afghanistan உடைய கிழக்கு பகுதிகளில் ஏற்பட்டிருக்குது. இந்த நிலநடுக்கத்தின் காரணமாக 800க்கு மேற்பட்டவர்கள் மரணமடைந்திருக்கிறார்கள், 2700க்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இன்னும் இதனுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று தான் சொல்லப்படுகிறது. என்ன நடந்தது அதை பற்றி டீட்டெயிலாக இந்த பதிவில் நாங்கள் பார்ப்போம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. 2025 எடுத்துக்கொண்டால் ஜனவரி ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை பலவிதமான இயற்கை சீற்றங்கள் ஏற்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு பக்கத்தில் சூறாவளி ஏற்படுகிறது, மற்ற இடங்களில் வெள்ளப்பெருக்கு, இதே போல நிலநடுக்கங்கள் ஏற்படுகிறது. இப்படி பல அனர்த்தங்கள் மாறி மாறி வருவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த வருஷத்தில் பல 10,000க்கு மேற்பட்ட நிலநடுக்கங்கள் முழு உலகத்திலும் ஏற்பட்டிருக்கின்றன. அதில் சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கம் தான் சில தினங்களுக்கு முன்னால் ரஷ்யாவில் ஏற்பட்டது. இந்த ரஷ்யாவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தின் காரணமாக 10க்கு மேற்பட்ட நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. ஜப்பானுடைய பகுதிகள், கடலோர பகுதிகளில் இருந்த மக்கள் மில்லியன் கணக்கானவர்கள் வேறு இடங்களுக்கு இடமாற்றப்பட்டார்கள். இதே போல அமெரிக்காவுடைய கலிபோர்னியா கடற்பிராந்தியத்திலே வாழ்ந்தவர்களும் இடமாற்றம் செய்யப்பட்டார்கள். இப்படி மாறி மாறி முழு உலகத்திலும் இந்த நிலநடுக்கங்கள் ஏற்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த வருஷத்தில் மிகவும் மோசமான மிகவும் பயங்கரமான பல உயிர்களை காவு கொண்ட நிலநடுக்கம் எது என்று பார்த்தால் 31ஆம் தேதி Afghanistan உடைய கிழக்கு பகுதிகளில் நடந்த அந்த நிலநடுக்கம் தான். இந்த பயங்கரமான நிலநடுக்கத்தின் காரணமாக 800க்கு மேற்பட்டவர்கள் இதுவரை மரணமடைந்திருப்பதாகவும் 2700 விட அதிகமானவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தாலிபானுடைய இராணுவம் இதே போல விமானப்படையினர் மீட்பு பணியிலே தற்பொழுது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கிழக்கு பகுதி, Afghanistan உடைய கிழக்கு பகுதி எடுத்துக்கொண்டால் அது மலைகள் சூழ இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்திலே இருக்கக்கூடிய வீடுகளை எல்லாம் பார்த்தால் பழைய காலத்தில் கிராமத்தில் எப்படி களிமண்ணால அப்படியே அந்த சேறுகளை பூசி மொழுகி அவர்கள் வீடுகளை அமைப்பார்களோ இந்த அடிப்படையில் தான் இந்த பகுதிகளில் இந்த வீடுகள் இருக்கின்றன. ஆகவே இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் அந்த நிலநடுக்கத்தை தாங்கக்கூடிய சக்தி இல்லாததின் காரணமாக அதிகமான வீடுகள் தரை மட்டமாக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த பகுதிகளில் தொலைத்தொடர்பு சாதனங்களும் இல்லை என்று தான் சொல்லப்படுது. இதன் காரணமாகவும் அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் தொலைத்தொடர்பு சாதனங்கள், போன் வேற என்ன சரி இருந்தால் அவர்கள் மற்றவர்களுக்கு கால் பண்ணி எங்களுடைய ஏரியாவில் இப்படியாப்பட்ட ஒரு விடயம் நடந்திருக்குது, அவசரமாக உதவிக்கு வாங்க என்று சொல்ல முடியும். ஆனால் இங்கு அப்படியாப்பட்ட எந்த ஒரு தொலைத்தொடர்பு சாதனமும் இல்லாததின் காரணமாக நேரம் கடக்க கடக்க இவர்களுடைய உயிர் பலி எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை உள்ளூர் நேரப்படி Afghanistan ல இரவு 11:47க்கு இந்த பூமி அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. ஜலாலாபாத் என்ற இடத்திலிருந்து 27 கிலோமீட்டர் தொலைவில் 8 கிலோமீட்டர் ஆழத்தில் 6 பாயிண்ட் மேக்னிடியூட் அளவுல சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கத்துடைய தாக்கம் Afghanistan உடைய காபூல்ல இருந்து தொடர்ச்சியாக பாகிஸ்தானுடைய இஸ்லாமாபாத் வரை உணரப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மலைகள் எல்லாம் ஆடுவதை கண்டதாக அவர்கள் கூறுகிறார்கள். பல இடங்களில் பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நங்கஹார், குனார் என்ற மாகாணத்தில், ஃபர்வான், காபூல், கபீசா போன்ற நகரங்களில் அதிக சேதம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அருமையானவர்களை, இந்த நிலநடுக்கம் Afghanistan உடைய கிழக்கு பகுதியில் இரவு 11:47க்கு ஜலாலாபாத் என்ற இடத்திலிருந்து 27 கிலோமீட்டர் தொலைவில் பூமிக்குள்ளால 8 கிலோமீட்டர் ஆழத்தில் 6 பாயிண்ட் மேக்னிடியூட் அளவுல இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு 20 நிமிடத்துக்கு பின்னால 4.5 ரிக்டர் அளவு பூமிக்குள்ளால 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இன்னொரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கமும் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. கடந்த வாரங்களை எடுத்துக்கொண்டால் இந்த பகுதிகளில் அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அந்த வெள்ளத்தினால் அதிகமான பொருட்கள் சேதமடைந்திருந்தன. இந்த விடயத்திலிருந்து அவர்கள் மீண்டு வருவதற்கு முன்னால சக்தி வாய்ந்த இரண்டு நிலநடுக்கங்கள் Afghanistan உடைய இந்த குனார், நங்கஹார் மாகாணத்துடைய அந்த பகுதிகள் ஏற்பட்டு அதிகமான உயிர் சேதங்கள், பொருள் சேதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த நிலநடுக்கம் இரவுல ஏற்பட்டனால அந்த இருளின் காரணமாக இந்த கட்டிடங்களுக்கு கீழால, இடிபாடுகளுக்கு கீழால யாரெல்லாம் புதைந்திருக்கிறார்கள் என்று சரியாக பார்க்க முடியாமல் போனதாக சொல்லப்படுது. இதனாலேயும் உயிர் சேதங்கள் அதிகம் ஏற்பட்டிருக்கிறது. காப்பாற்றுவதற்கு வழி இல்லாததின் காரணமாக பலர் இவ்வாறு இடிபாடுகளுக்கிடையிலே, மண்ணுக்கடியிலே சிக்கி இறந்திருக்கிறார்கள். ஆரம்ப கட்டமாக குனார் பகுதியில் 610 பேரும் நங்கஹார் பகுதியில் 12 பேரும் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுது. ஆனால் அந்த எண்ணிக்கை இப்பொழுது அதிகரித்திருக்கிறது. 800க்கு மேற்பட்டவர்கள் மரணித்திருப்பதாகவும் 2700க்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. ஹெலிகாப்டரின் மூலமாக அந்த தாலிபான் அரசாங்கம் அந்த பகுதிகளிலே இருக்கக்கூடியவர்களை பத்திரமாக வேறு இடத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காட்சிகளும் தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி கொண்டிருக்கின்றன. அந்த Afghanistan உடைய ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய சீஃப் டாக்டர் என்ன சொல்றாருன்னா, 5 நிமிடத்திற்கு ஒருவர் வீதம் காயமடைந்த நிலையில் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக அவர் கூறுகிறார். அந்த அளவுக்கு அதிகமானவர்கள் இந்த இந்த நிலநடுக்கத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உடைமைகள் எல்லாம் சேதமாக்கப்பட்டிருக்கிறது. சிறு குழந்தைகள், பெண்கள் எல்லாம் மண்ணுக்குள்ளால் புதைந்து இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, ஏற்கனவே Afghanistan இல் 2023 அக்டோபர் 7ஆம் தேதி 6.3 ரிக்டர் அளவுல சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால கிட்டத்தட்ட 4000க்கு மேற்பட்ட மக்கள் மரணித்திருக்கிறார்கள். அந்த நிலநடுக்கத்துக்கு பின்னால Afghanistan இல் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டது தான். ஆனால் தற்பொழுது ஏற்பட்டது போல ஒரு பயங்கரமான நிலநடுக்கங்கள் ஏற்படவில்லை. இந்த தற்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலநடுக்கத்தால் அதிகமான உயிர் சேதங்கள், உடைமைகள் எல்லாம் நாசமாக்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, பல நாட்டு தலைவர்கள் எல்லாம் Afghanistan உக்கு எங்களால் முடிந்த உதவிகளை மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் செய்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். அயல் நாடான இந்தியா கூட, இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் கூட எங்களால் முடிந்த உதவிகளை மனிதாபிமான அடிப்படையில் செய்வதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம் என்பதாகவும் சொல்லியிருக்கிறார். ஆகவே அருமையானவர்களே, இந்த அளவுக்கு பயங்கரமாக தற்பொழுது முழு உலகத்திலும் இந்த அனர்த்தங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த மக்களுக்காக வேண்டி நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். அவர்களுடைய அந்த உடைமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், உயிர் பலிகள் குறைய வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளை பொருந்திக் கொள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.